அனைவருக்கும் வணக்கம். ஒரு மக்கள் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு சான்று அந்த மக்கள் பயன்படுத்திய பொருட்கள். புதஞ்ச அந்த பொருளை வச்சு இந்த மக்கள் இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த மக்கள் என்ன மாதிரியான சிந்தனையில வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க இலக்கியங்களை வச்சு நாம தெரிஞ்சுக்கலாம். எந்த அளவு அவங்களுடைய இலக்கியங்களை நாம படிக்கிறோமோ அந்த அளவு அந்த காலகட்டத்தோட சிந்தனையை நாம புரிஞ்சுக்கலாம். தமிழ் மரபுல சிந்தனைகளுக்கு பஞ்சம் கிடையாது. ஏகப்பட்ட இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு, பல லட்சம் இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கு. அதுல சில ஆயிரங்கள் தான் கிடைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இலக்கியங்களும் எந்த காலகட்டத்துல எழுதப்பட்டிருக்குங்கிறத வச்சு அந்த காலகட்டத்தோட சிந்தனையை நாம புரிஞ்சுக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு இன்னைக்குள்ள சிந்தனை மரபு இடைக்காலத்துல இருக்காது. இடைக்காலத்தோட சிந்தனை மரபு சங்க காலத்துல இருக்காது. இன்னும் சொல்ல போனா இன்னைக்குள்ள சிந்தனை மரபு இன்னொரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இருக்குமான்னு கேட்டா அது கொஞ்சம் குழப்பம்தான். அப்படி இருக்க ரெண்டாயிரம் வருடமா ஒரே சிந்தனை தான் இருக்குங்கிறது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாததா தான் இருக்கு. சமயங்களோட நெருங்கிய தொடர்பு கொண்டது அரசியல். ஒரு சமயத்தை பத்தி படிக்கும்போது அது சார்ந்த அரசியலை பத்தி படிக்கிறதும் இன்றியமையாததா ஆகிறது. ஏன்னா ஒரு சமயத்தின் தோற்றுவாய் ஒரு இடம், ஆனா அந்த தோன்றுன அந்த இடத்துல தோன்றாத அந்த நற்கருத்து அது பரவன இடத்துல தோன்றுச்சுன்னா அது அந்த சமயம் சார்ந்த கொடை அல்ல, அது அந்த இடம் சார்ந்த கொடை. இன்னைக்கு பரவலா நம்ம கிட்ட சொல்லக்கூடிய கருத்து சமண சமயங்கள் தான் தமிழக இலக்கியங்கள்ல பெரும் கொடை கொடுத்ததுன்னு. சமணர்கள் தான் நமக்கு இலக்கியங்கள் கொடுத்தாங்க, இலக்கணங்கள் கொடுத்தாங்க, மருத்துவம் அவங்க தான் கொடுத்தாங்க, கல்லாமைய போதிச்சாங்க, அற இலக்கியங்கள் படைச்சாங்க. இன்னும் சொல்ல போனா எழுத்தறிவே அவங்களாலதான் கொடுத்தாங்க அப்படிங்கிறது பரவலா நம்ம கிட்ட சொல்லக்கூடிய கருத்து. இது உண்மைதானா? யாரு யாருக்கு கொடை கொடுத்தா அப்படிங்கிறத இந்த பதிவுல கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இது தமிழ் வலையொலி. சமண சமயத்தோட கொள்கை தெரியுமா? பௌத்தத்தோட கொள்கை தெரியுமா? அசீவகத்தோட கொள்கை தெரியுமா? எந்த சமயத்தை பத்தி நான் பாடம் எடுக்க வரல, அதுக்கு பிற காணொலிகள் இருக்கு, நீங்க அதை பார்த்து குழம்பிக்கலாம். இந்த காணொலி சமயங்கள் தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஏற்படுத்தின தாக்கத்தை பத்தி, உண்மையை சொல்ல போனா தமிழ் சமயங்களை ஏற்படுத்தின தாக்கத்தை பத்தி. இதுக்கு நான் சான்றா எடுத்துக்கிறது நம்மளுடைய உயர்தர சிந்தனை கொண்ட பகுத்தறிவு இலக்கியங்கள், முற்கால இலக்கியங்கள், இடைக்கால இலக்கியங்கள் கொஞ்சம், சங்க இலக்கியம் இந்த சமயம், சிலப்பதிகாரம் இந்த சமயம், அந்த இலக்கியம் இந்த சமயம், இந்த இலக்கியம் அந்த சமயம், இப்படி ஏதாவது ஒரு சமயத்துக்குள்ள இந்த இலக்கியத்தை அடைக்க பாக்குறாங்க. முதல்ல சமய நூல் அப்படிங்கிறது என்ன? சமய நூலுங்கிறது முழுக்க முழுக்க ஒரு கடவுளை பத்தி புகழக்கூடிய இலக்கியங்கள். எந்த கடவுளை பத்தி புகழ்வாங்களோ அந்த கடவுளை மிக வெளிப்படையா சொல்லிடுவாங்க. அந்த கடவுளுக்கும் அந்த கடவுள் சார்ந்த கொள்கைக்கும் எதிரா ஒரு செயலை கூட அதுல செய்ய மாட்டாங்க.
ஒரு கடவுள் இருந்தாரு, அவர் இப்படி பண்ணாரு, இதனால தோன்றுனதான் இந்த மலையும் காடுகளும், இதனால இந்த விளைவு தோன்றுனுச்சு அப்படின்னு எந்த ஒரு சான்றுகளுமே இல்லாம ஒரு கதையை எழுதி வச்சிருப்பாங்க. இவைகள் தான் சமய இலக்கியங்கள்னு சொல்லுவாங்க. தமிழக இலக்கியத்துக்கு வருவோம். முதல்ல சில நூல்களை சொல்றேன், அதை பத்தி விரிவா நம்ம தனித்தனி காணொலிகள்ல பார்க்கலாம். சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் ஒரு சமண நூல். இளங்கோவே ஒரு பெருஞ்சமணர். சமணம் கொடுத்த பெருங்கொடைகள்ல ஒண்ணு இந்த காப்பியம் அப்படின்னு பகுத்தறிவாதிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிலப்பதிகாரத்திலும் சரி மணிமேகலையிலும் சரி சமணத்தை பத்தி எந்த அளவு குறிப்புகள் வருதோ அதை விட அதிக குறிப்புகள் வைதிகத்துக்கும் வருது. அப்ப அது வைதிகம் கொடுத்த கொடைன்னு நம்ம சொல்லிட முடியுமா? அஜீவகத்தை பத்தியும் குறிப்புகள் வருது. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட துறவு சமயங்களை பத்தியும் குறிப்புகள் வருது. இன்னும் சொல்ல போனா எந்த அளவு சமண வைதிக காப்பியம்னு சொல்றாங்களோ அதுக்கு எதிரான சான்று அதே காப்பியத்துல இருக்கு. மணிமேகலை புத்தரை வணங்கிட்டாங்க, அதனால புத்தம் கொடுத்த பெருங்கொடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பெண் துறவியாக முடியும், என்னென்ன சமயங்கள்லாம் இருக்கு, அந்த சமயங்களை நம்ம எதை தேர்ந்தெடுக்கலாம், அதுல நாம எந்த துறவுக்கு போகலான்னு தேர்ந்தெடுக்கிற உரிமை கொண்ட ஒரு காப்பியத்தை வெறும் சமய இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி எளிமையா கடந்துடுறாங்க. கீழ்கணக்கு நூல்கள். உலக அளவுல உள்ள எழுத்தாளர்கள் எல்லாரும் மேற்கோளா பயன்படுத்தப்படுவது திருக்குறள். மத கொள்கைகள் காலத்து காலம் மாறும், ஆனா திருக்குறள்ங்கிறது எந்த காலத்திலையும் மாறாம இருக்கக்கூடியது. காமத்தை பத்தி அவ்வளவு சுவையா எந்த சமணர் சொல்றாருன்னு எனக்கு தெரியல. காமம்னா காதல். இன்னைக்கு அதோட பொருள் மாறிடுச்சு. நம்மளுடைய அடுத்த காணொலியே அதை பத்தி தான். நம்மளுடைய இலக்கியங்கள் எல்லாம் உயர்தர பகுத்தறிவு சிந்தனை கொண்ட இலக்கியங்கள். அன்னைக்குள்ள மக்களின் வாழ்வியல் சிந்தனைகளை எடுத்துக்காட்டுதே தவிர ஒரு சமயத்தை எடுத்துக்காட்டுறது கிடையாது. சிலம்பும் சரி சங்க இலக்கியங்களும் சரி அதுல உள்ள வரலாற்று குறிப்புகள் ரொம்ப அதிகம். சில மாதிரிகளை சொல்றேன். மேம்பட்ட நகரம், சிறந்த நிர்வாகம், அதிகாரிகள், படைவீரர்கள், பிரம்மாண்டமான பொது கட்டிடங்கள், கிராமங்களை விட நூற்றுக்கணக்கான மடங்கு பெரிய மக்கள் தொகை, வணிகர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், மருத்துவர்கள், கொல்லர்கள், கல்வி நிலையங்கள், போக்குவரத்துகள், சிற்பிகள், ஓவியர்கள், எழுத்தாளர்கள், அதீத கல்வி கற்றவர்கள், முத்திரை பதிப்பாளர்கள், முழுநேர கலைஞர்கள், பன்னாட்டு வணிகத்தை உருவாக்குபவர்கள், கப்பல் கட்டுபவர்கள், அறத்தின் வழி ஆட்சி செய்யும் மன்னர்கள், அதை புகழும் புலவர்கள், சர்வாதிகார மன்னர்கள், இசையமைப்பாளர்கள், இந்த அனைத்தும் கொண்ட ஜாதி மதம் இல்லாத ஒரு நகர கட்டமைப்பு. இளங்கோ தன்னுடைய கடவுள் வாழ்த்த இயற்கை வாழ்த்தா வச்சிருக்காரு. அவ்வளவு சமயத்தை பத்தி சொன்னவரு தான் ஏன் இந்த சமயம் அப்படின்னு சொல்லாமலா இருந்திருப்பாரு? அன்னைக்குள்ள ஒரு மன்னரை வெளிப்படையாக முன் வச்ச அவரு தான் இந்த சமயத்தை சார்ந்தவன் அப்படிங்கிறதுல சொல்றதுல என்ன சிக்கல் வந்திருக்க போது அவருக்கு? அடுத்து சீவக சிந்தாமணி. இவங்க சொல்ற இல்லறத்திலையும் அடைக்கிற முடியாது, துறவரத்திலையும் அடைக்கிற முடியாது. போர் இயந்திரங்களை பத்தி எந்த சமணர் இவ்வளவு விரிவா சொன்னாருன்னு எனக்கு தெரியல. இந்த இலக்கியங்கள் எல்லாம் தத்தம் சமயங்களை பத்தி சொல்றாங்களா இல்ல சமயங்களை பத்தி குறிப்புகளை சொல்றாங்களா? இந்த மண்ணின் மக்கள் கொண்ட உயரிய சிந்தனையை கணக்குல கொள்ளாம அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமயத்தை சார்ந்ததுன்னு மிக எளிமையா சொல்லி கடந்துடுறாங்க. சரி, தன்னாட்டு மொழியில எந்த காப்பியத்தையும் இலக்கணத்தையும் படைக்காம தமிழ்நாட்டுல வந்து இங்க உள்ள மொழியை படிச்சு இங்க உள்ள இலக்கியங்களும் இலக்கணங்களும் படைச்ச அவர்கள் தன்னோட நாட்டுல என்ன கொடை கொடுத்தாங்கன்னு தெரியணும்ல, பார்க்கலாம். இதுக்கு நான் சான்றா சொல்றது ரெண்டு ஜெயின நூல்கள். இவங்க சொல்ற ஒரே சமயம்தான், ஒரே காலகட்டம் தான், ஆனா இருவேறு இடங்கள். ஒண்ணு வட இந்தியாவுல, இன்னொன்னு தென்னிந்தியாவுல. முதல்ல வட இந்தியாவுல மகாவீரர் பிறந்த ஊர்ல அச்சரங்க சூத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல். கிமு நாலு அஞ்சுகள்ல மகாவீரர் போதனைகளை சொன்னார் அப்படின்னு கிபி நாலு நூற்றாண்டு வாக்குல எழுதப்பட்ட ஒரு நூல். நான்கு வர்ணங்கள், பெண்கள் துறவிற்கு தகுதியற்றவர்கள், காதலை துரத்தல், பெற்றோரை துரத்தல், இந்த மாதிரியான துரத்தல் சம்பந்தமான நிகழ்வுகளை அந்த இலக்கியத்துல நம்ம காணலாம். இதே காலகட்டத்துல தென்னிந்தியாவுல வாழ்ந்தா அறத்தோட வாழணும்னு அற இலக்கியங்கள் படைக்கப்படுது. ஒரே சமயம்தான், ஆனா இருவேறு இடங்கள். இப்ப கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு வாக்குல எழுதப்பட்ட இதே இலக்கியங்களை பார்க்கலாம். ஒண்ணு வட இந்தியாவுல, இன்னொன்னு தென்னிந்தியாவுல. முதல்ல தென்னிந்தியாவுல பாத்திரலாம். நீங்க யாரா வேணாலும் இருங்க, உங்களுக்கு காட்சி இருந்ததுன்னா, அதாவது நற்கருத்துக்கள் நற்குணங்கள் இருந்துச்சுன்னா நீங்க கடவுள்கள் என உணருங்க இப்படின்னு தென் தமிழகத்துல எழுதப்படுது. வட இந்தியாவுல ஆதி புராணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதப்படுது. ரிஷபதேவர் சமூக சேவைக்காக ஒரு ராஜாவின் வற்புறுத்தலால அவரோட ஆயுதத்தை வாங்கி அதிகாரங்களை ஏற்றுக்கொண்ட போது சத்திரிய வர்ணம் தோன்றியது அப்படின்னு எழுதுறாங்க. இதோட அவருடைய பிற செயல்களால பிற வர்ணங்கள் தோன்றுது அப்படின்னு எழுதுறாங்க. பாருங்க, ஒரே சமயம்தான், ஆனா இருவேறு இடங்கள்ல. வேற ஒண்ணும் இல்ல, அந்த சமயங்களை பொறுத்த வரைக்கும் பிராமணியர்கள் முதல் வர்ணம் கிடையாது, சத்திரியர்கள் தான் முதல் வர்ணம். இதுதான் அந்த சமய கோட்பாடு. இதை நல்லா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆரியர்களை பொறுத்த வரைக்கும் நான்கு வர்ண கோட்பாடு. சில தெய்வங்களை பிரிச்சுக்கிறாங்க, சில பகுதி பகுதியா பிரிச்சுக்கிறாங்க. அதை பத்தி உங்களுக்கு தெரியணும்னா நீங்க பிற காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வடக்குல தோன்றின இந்த துறவு சமயங்கள் பிராமணியத்துக்கு எதிராக தான் தோன்றினதே தவிர வர்ணாசிரமத்துக்கு எதிராக தோன்றல. இது அவங்களுடைய முற்கால இலக்கியங்களை நம்ம தெளிவா பார்க்கலாம். கிமுல இருந்து கிபி வரைக்கும் வட இந்தியாவுல தோன்றின ஒரே சமய கொள்கை வர்ணாசிரம கோட்பாடு தான். எதை எதிர்த்து அந்த சமயங்கள் தோன்றியதோ அவைகளாலேயே அதை உள்வாங்கப்பட அனுமதிக்கப்பட்டதான் அந்த துறவு சமயங்கள். வர்ணாசிரமம் அந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது. அதனாலதான் எந்த சமயங்களாலையும் அதை தவிர்க்க முடியறது இல்லை. அது அந்த மண்ணின் கொடை. நம்மளுடைய சிந்தனைங்கிறது நம்ம மண் கொடுத்த கொடை. தன்னோட நாட்டிலையும் வீட்லயும் பண்ணாத தொண்டை சமணர்கள் பக்கத்து நாட்டுல பண்ணியிருப்பாங்களா? சமணமும் தமிழும் அப்படின்னு ஒரு நூல் தமிழ் வாசிப்பாளர்களுக்காக ஐயா மயிலைச்சீனி எழுதின ஒரு அருமையான நூல். அதுல நவபார்த்தம்னு ஒன்பது பொருட்கள் சொல்லப்படுது. யதி தர்மா, சாவக தர்மா, இருபத்தெட்டு மூல குணங்கள், சமணர்கள் ஜாதிக்கு எதிரான புரட்சி, மருத்துவம் பண்ணது, தவம் பண்ணது, எல்லா இடத்துலயும் வாழ்ந்தது, இதை பத்திலாம் நிறைய கோட்பாடுகளை சொல்லியிருப்பார். இதுக்கெல்லாம் சான்றா எங்க இருந்து எடுத்திருப்பாருன்னு பார்த்தா இடைக்காலத்துல, அதுவும் நல்லா கேட்டுக்கோங்க, தொல்காப்பியம் விதிப்படி தமிழாக்கம் செய்த இலக்கியங்களிலிருந்து மேற்கோள காமிச்சிருப்பாரு. ஒரு மதம் அந்த மதத்தின் கோட்பாடை ஆயிரத்தி நூறு வருஷம் கழிச்சு அந்த இடத்துக்கு சம்பந்தமே இல்லாத வேறொரு இடத்துல எழுந்த இலக்கியங்களை மேற்கோளா காமிச்சிருப்பாரு. இன்னும் சொல்ல போனா சமணத்துக்கே தெரியாத பல கொள்கைகள் தமிழ்நாட்டில் உள்ள சமணர்களால பின்பற்றப்பட்டிருக்கு. அப்ப யார் யாருக்கு கொடை கொடுத்தது? வடக்கில் தோன்றிய சமயங்கள் எல்லாம் ஆரிய, சமண, பௌத்த மூணு ஒண்ணுதான். இந்த சமயங்கள்ல பெண்கள் துறவிற்கு செல்ல அனுமதி கிடையாது. அது மட்டும் இல்லாம சமய நிறுவனங்கள்ல தலைமை வைக்கவே கூடாது. அதே சமயம் பரவன காலகட்டத்துல தென்னிந்தியாவுல மக்கள் இதுக்கு மாறா நடந்திருக்காங்க. அதுவும் பிற்காலங்கள்ல தீர்த்தங்கருக்கு உதவி தெய்வமா இருந்த எச்சி தெய்வத்தை இயக்கின்னு மாத்தி இசக்கியம்மனா பின்னாட்கள்ல தனியா கோயில் கட்டுற அளவுக்கு வச்சிருந்தாங்க. தீர்த்தங்கருக்கு உதவி செய்யற தெய்வமா வந்த எச்சி தெய்வத்தை முதன்மை தெய்வமா மாத்தி தீர்த்தங்கரை உதவி தெய்வமா ஓரமா வச்சுட்டாங்க. பெண்களும் துறவத்தில் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது சமயங்களின் கொடையா இல்ல சமயங்களுக்கு தமிழ் கொடுத்த கொடையா? கிமுல இருந்து கிபி வரைக்கும் வட இந்தியாவில மேற்கொண்ட ஒரே கொள்கை வர்ணாசிரம கொள்கை. அந்த வர்ணாசிரமத்தை கடைசி வரைக்கும் எதிர்த்தது அந்த மண்ணுக்கு தொடர்பே இல்லாத வேறொரு நிலப்பரப்புல. அப்போ இந்த மாதிரி பரவலான துறவிகள் எதுவுமே கொடுக்கலையான்னு கேட்டா கொடுத்தாங்க. வர்ணாசிரமத்தை கொடுத்தாங்க, சமஸ்கிருதத்தை கொடுத்தாங்க, சில சடங்குகளையும் கொடுத்தாங்க. ஆமா, எந்த சடங்குகளை எதிர்க்க இது கிளம்புனது அப்படின்னு சொன்னாங்களோ அதே சடங்கு பின்னாட்கள்ல முதன்மையான சடங்கா அதே சமயங்களுக்கு போயிருச்சு. வட இந்திய ஆரிய சமயம் வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொண்ட மக்களை கொண்டது. இந்த துறவிகளின் தாக்கத்தால வர்ணாசிரமம் தமிழகத்துல பரவுனது. இச்சமயத்தை ஏற்றுக்கொண்டாலும் சில தமிழர்கள் புரட்சிகர இலக்கியங்களை படைச்சாங்க. இந்த சமயத்தை ஏற்றுக்கொண்ட சில தமிழர்கள் வர்ணாசிரம கொள்கையோடு சில இலக்கியங்களை படைச்சாங்க. அந்த மாதிரியான இலக்கியங்கள் ஆரிய சார்பு இலக்கியங்களாக இருந்தாலும் அதை எதிர்க்க நற்றமிழ் அறிஞர்கள் தனது சிந்தனையோட விளைவாக சில புரட்சிகர இலக்கியங்களும் படைச்சிருக்காங்க. ஆனா அந்த இலக்கியங்களை அந்த மக்களுடைய சிந்தனையிலிருந்து எழுதப்பட்டதுன்னு சொல்லாம சமணர்கள் கொடுத்தது, பௌத்தர்கள் கொடுத்ததுன்னு ஏதோ வேற்று கிரகத்திலிருந்து வந்தது மாதிரி சொல்லிக்கிருக்காங்க நம்ம மக்கள். இந்த பொதுப்படை சிந்தனைங்கிறது ஒரு சமயம் கொடுத்த சொத்து கிடையாது, இது இந்த மண்ணின் சொத்து. சரி, ஏன் சமணம் கொடுத்த கொடைன்னு சொல்றாங்கன்னு பார்த்தா அது வடக்கு கொடுத்த கொடையா இருக்கு. தன்னாட்டுல மேற்கொள்ளாத அரிய தொண்டு எல்லாம் சமணர்கள் தமிழ்நாட்டுல பண்ணிருக்காங்க. சமணர்கள் மட்டும் இல்லைன்னா என்னவாயிருக்கும்?
இறுதியா அவங்க வர்றது. ஒரு காலத்துல ஆரியம் கொடுத்த கொடைகள் தான் தமிழக இலக்கியங்கள்னு சொல்லிக்கிருந்தாங்க. அப்புறம் சமணம் பௌத்தம் கொடுத்த கொடை தான் தமிழக இலக்கியங்கள்னு சொன்னாங்க. இந்த இரண்டு சமயங்கள்லையும் ஆரிய வைதிக கருத்துக்கள் அதிகமா இருக்கிறத பார்த்து, இல்ல அஜீவகம்னு ஒரு சமயம் இருந்தது, அந்த சமயம் ஒண்ணு இருக்குன்னு சொல்லி அதுக்கான ஆய்வுகள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அஜீவிகாவை பத்தின நோக்கம் நல்ல நோக்கம்தான், ஆனா அதுவுமே ஒரு தவறான கருத்து தான். அஜீவிகா முதல் முதல்ல இருக்கக்கூடிய குறிப்பு வட இந்தியாவில தான் இருக்கு. முதல்ல நம்ம ஏன் ஒரு சமய கண்ணோட்டத்தோட இலக்கியங்களை பார்க்கணும்? அது அந்த சமயம் அந்த இலக்கியமா தான் இருக்கும், கண்டிப்பா ஏதாவது ஒரு சமயத்துலதான் இருக்கணும். அதுல இந்த குறிப்பு வருது, இது அந்த சமயத்தை தான் குறிக்கணும். இப்படி சமயம் சமயம்னு ஏன் சமய கண்ணோட்டத்தோட இலக்கியங்களை பார்க்கணும்? ஏன் சமயமே இல்லாம ஒரு சமூக மக்கள் இருந்திருக்க கூடாது? உண்மையிலே பண்டை காலத்துல தமிழ் மக்கள்கிட்ட எந்த ஒரு சமயமும் இல்லை, இதுதான் உண்மையா இருக்கு. சங்க இலக்கியங்கள் படி தமிழ்நாட்டுல ஜாதி, மதம், இனம் இந்த மாதிரியான எந்த ஒரு குறுகிய நிலையிலையும் தமிழ் சமூகம் இல்லாம இருந்திருக்கு. நம்மளுடைய இலக்கியங்கள் பற்றி பார்க்கும்போது பெருதெய்வங்கள், ஒரு தெய்வ கோட்பாடு இந்த மாதிரியான கோட்பாடுகள் எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனா நாம சமய கண்ணோட்டத்துல பாக்குறனால அது காட்சியளிக்கிறதே தவிர அது ஒரு குறிப்பிட்ட எந்த ஒரு சமயத்தை பத்தியும் சொல்லல. இன்னைக்கு தான் நாம பிறந்ததுல இருந்து ஒரு சமயம் அப்படின்னு நிர்பந்திக்கப்படுறோம். ஆனா அன்னைக்கு இது இல்லை. அன்னைக்கு எந்த ஒரு வற்புறுத்தலும் எந்த ஒரு காலகட்டத்திலையும் இல்லாம இருந்தது. வணிகத்துக்கு போனாங்களா நேர்மையோட போனாங்க. போருக்கு போனாங்களா வீரத்தோடையும் உறுதியோடையும் போனாங்க. துறவரம் போனாங்களா எதையுமே எடுக்காம போனாங்க. இந்த வார்த்தையை நல்லா கேட்டுக்கோங்க, கடவுள் உட்பட எந்த ஒன்றையும் எடுக்காம சென்றார்கள். ஒரு நகர கட்டமைப்புல இந்த சமயங்கள் பரவுது. எப்படி பரவியது பார்க்கலாம். இந்த உலகத்துல தோன்றின எல்லா நாகரிகங்களுக்கும் அடிப்படையா இருந்தது ஒன்னே ஒண்ணுதான். அது என்னன்னா கோயில்கள். கோயில் பண்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. மரியோ லிவரானி எழுதின Uruk the first city அப்படிங்கிற ஒரு நூல்ல தெளிவா சொல்லியிருப்பாங்க. இந்த உலகத்துடைய எல்லா நாகரிகங்களையும் கட்டமைச்சது கோயில் பண்பாடு. ஒரு நகரத்தை கட்டமைச்சதுல சர்வாதிகாரத்தை விட கோயில்கள் மிக சிறப்பா செயல்பட்டது. மக்களின் வீடுகளோட அளவை விட கோயில்களின் அளவு அதிகரிச்சது. நிலக்குழு தலைவர்கள்ட்ட இருந்து ஒரு அரசா கட்டமைக்கப்பட்ட ஒண்ணுட்ட மாறுது. மக்கள்கிட்ட இருந்து வரிங்கிற பேர்ல சுரண்டல்கள் நடைபெறுது. சில பிரம்மாண்ட கட்டிடங்கள் எழுப்பப்படுது. இந்த எல்லா வற்புறுத்தல்களும் உடல் ரீதியா இல்லாம சித்தாந்த ரீதியில நடந்திருக்கு. இப்படி கோயில்கள் மைய அமைப்பா மாறி சமுதாயத்துல ஒரு அங்கமா வகிக்கிற நேரத்துலதான் இந்த நாகரிகங்கள் செழித்து வளர்ந்தது. ஆனா இதுக்கெல்லாம் நேர்மாறா ஒரு நாகரிகம் இருந்ததா நமக்கு சில செய்திகள் கிடைக்குது.
அந்த நாகரிகம் தமிழ் நாகரிகம். ஒரு மாபெரும் நகர நாகரிக கட்டமைப்புல அவங்க வாழ்ந்துக்கு இருக்காங்க. அன்னைக்குள்ள தொழில்நுட்பத்துல உச்சத்துல இருந்திருக்காங்க. இந்த நகர கட்டமைப்புல பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதுல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு துறவரம். ஓய்வு பெறக்கூடிய வயசுல துறவரத்தை மேற்கொண்டிருக்காங்க. ஒரு பெரிய இழப்பு வந்ததா துறவரம் மேற்கொண்டிருக்காங்க. அதை விட பொருள் வயின் பிரிவு அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு, வேலைக்கு போற வயது. இந்த நேரத்துல துறவு போறவங்கள வியப்பாவும் பார்த்திருக்காங்க. அன்னைக்கு தமிழகம்ங்கிறது தென்னிந்தியா முழுவதும் நிறைஞ்ச ஒரு பெரிய பரப்பு. வட இந்திய சமயங்களுடைய தாக்கம் இந்த துறவின் மூலமாக மிகப்பெரிய தாக்கத்தை தமிழகத்துல ஏற்படுத்துது. அதனாலதான் நகர கட்டமைப்புல மிக எளிமையா ஊடுருவ முடிஞ்சது. போர் செஞ்சு உள்ள வந்தாங்களான்னு பார்த்தா பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் எந்த போர் மூலியமா எதுவும் ஊடுருவ முடியல. வணிகத்தின் மூலமாகவும் துறவுகளின் மூலமாகவும் நிறைய ஊடுருவல்கள் நடந்திருக்கு. இவங்க எடுத்துட்டு வந்ததான் சமண பௌத்த வைத்திக சமயங்கள், சமஸ்கிருதங்கள், வர்ணாசிரமம், வீண் சடங்குகளும். இவங்க உள்ள வந்த பிறகு தமிழகம் எப்படி இருந்ததுன்னு சொல்றதான் சிலப்பதிகாரம், மணிமேகலை, ஒரு சில அறநூல்கள். உள்ள பரவுனதுக்கு அப்புறம் இங்க உள்ள துறவு சமயவாதிகள் எனக்கு தெரிஞ்சு சிறு சிறு குழுக்களா இருந்திருக்கணும். அது களப்பிரர் காலமா இருக்கலாம்னு சொல்லி சில பேர் கருதுறாங்க. சரியான வரலாற்று தரவுகள் இல்லை. ஆனா களப்பிரர்கள் காலத்துக்கு பின்னாடி சமஸ்கிருதம் அரச மொழிகள்ல ஒன்னா வருது. இப்போ அரச அதிகாரத்தை பயன்படுத்தி ஏகப்பட்ட தானங்களை அரசின் தயவுல வாங்குறாங்க. இந்த சமயங்களுடைய இன்னொரு பிரிவு இங்க உள்ள தமிழ் மக்களுடைய வாழ்வியல் சிந்தனையில கலந்து இதே சமயங்களுக்கு எதிரா எழுறாங்க. இவங்களுக்கு அரசு ஆதரவு வேணும், தானங்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காக இங்க உள்ள மக்களுடைய வாழ்வியல் நிலைகளோட கலந்து தமிழை கையில் எடுத்து போர் செய்யறாங்க. இந்த கலவரத்துல ஏராளமான மக்கள் பகுத்தறிவு பாதையிலிருந்து திரும்பி சமயங்கள் நோக்கி போறாங்க. அதுபோக துறவரம் தனது பாதை இழந்து கடுமையான நோன்பிற்கு செல்லுது. இதுக்கு எதிராக முத்தி அடைதல்ங்கிற கோட்பாடும் வலுக்குது. வேற ஒண்ணும் இல்ல, பக்தி இருந்தா போதும் முக்தி கிடைக்கும், கடுமையான தவங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த சைவ வைணவ சமயங்கள் எழுச்சி பெறுது. இதெல்லாம் பல்லவர்கள் காலத்துல நடந்த ஒண்ணு. இந்த காலகட்டங்கள்ல பெரும்பாலான மக்கள் ஒரு சமயத்தின் பின்னாடி ஒரு சமயத்தை பின்பற்றுறாங்க. பின்னாடி சோழர்கள் காலம் ரொம்ப ரொம்ப வியப்பு தர வகையில இருக்கு. சோழர்கள் காலத்துலதான், நல்லா கேளுங்க, சோழர்கள் காலத்துலதான் இந்த சமய சண்டைகள் ஒரு ஒழுங்குக்குள்ள வருது, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. முட்டாள்தனமா சண்டையிடாம ஆக்கப்பூர்வமா சண்டை போடுறதுக்கு சோழர்கள் காலம் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தினது. அதுதான் இலக்கிய போர். இந்த காலகட்டத்துலதான் இலக்கிய உலகத்திலையும் ஒரு பொற்காலமா வருது. ஏகப்பட்ட இலக்கியங்கள் மொழிபெயர்ப்பு செய்யப்படுறாங்க. நிறைய இலக்கண நூல்கள் எழுதப்படுது. நிறைய நூல்களுக்கு உரை எழுதப்படுது. புதிது புதிதா புராணங்கள் எழுதப்படுது. ஒரு சமய சார்பற்ற ஒரு காலமா சோழர்கள் காலம் திகழுது. என்னதான் வட இந்திய நூல்கள் அதிகமாக இயற்றப்பட்டாலும் தமிழ் தன்னுடைய சிறப்பை சோழர்கள் காலத்துல இழக்கல. ஆனா தொல்காப்பிய விதிப்படி அதிகமா தமிழாக்கம் பெற்றதும் அதே காலகட்டங்கள்ல தான். அன்னைக்கு எழுதப்பட்ட இலக்கியங்கள் தமிழ் மக்கள் ஒரு சமயத்துல இருந்து எழுதுனாங்களே தவிர அந்த சமயத்துக்காகவோ அல்லது அந்த சமயம் சார்ந்தோ எழுதப்படலை. ஆரியத்துக்கு எதிராக எந்தெந்த சமயங்கள் எழுந்ததோ தோன்றின இருநூறு முந்நூறு ஆண்டுகள்லேயே அது வீழ்ச்சியை சந்திச்சிடுச்சு. ஆனா தமிழக நிலப்பரப்புல மட்டும்தான் ஆரியத்துக்கு எதிராக தமிழ் மன்னர்கள் இருக்கிற வரைக்கும் தொடர்ந்து போர் செஞ்சது. இதுதான் தமிழ். இதுதான் தமிழ் சமயங்களுக்கு கொடுத்த கொடை. எந்த சமயமும் நல்லது பண்ணணும், மக்களை முன்னேற்றணும், அமைதியை கொடுக்கணும் அப்படின்னு பரவுனதே இல்லை. எல்லாம் சொன்னாங்களே தவிர எந்த ஒரு இடத்துலையும் செயல்படுத்தல. இந்த மாதிரியான சமயங்கள் எழுச்சி உலகத்துல பல்வேறு இடங்கள்ல நடைபெற்றது. தமிழ்நாட்டுல மட்டும் நடைபெற்றது ஒண்ணு கிடையாது. இங்கிருந்து வட இந்தியாவுக்கு சைவம் போயிருக்கு. புது சமயங்கள் ஊடுருவல்ங்கிறது கால ஓட்டத்துல நடக்கிற ஒரு இயல்பான மாற்றம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பத்தாண்டு கழிச்சு ஜோஸை பத்தி சொல்லி அதோட கொள்கைகளை பேசி அதிகமா விளம்பரப்படுத்தினாங்கன்னா இங்க ஒரு நாலு பேர் நானும் யூதம் தாண்டான்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளவுதான் சமயங்கள். எந்த சமயம் மாறினாலும் அந்த மண்ணோட சிந்தனைங்கிறது மாறாது. இதுதான் அந்த மண்ணின் சொத்து. இது வந்தவங்க போனவங்களாம் கொடுத்த கொடை கிடையாது. இன்னும் உங்களுக்கு எளிமையா சொல்றேன், நமக்கெல்லாம் கவிக்கோவை தெரியும். அவர் எழுதின நூல்களும் கட்டுரைகளும் மிக மிக சிறப்பானது. அப்படிப்பட்ட ஒரு இலக்கியங்களை எடுத்து, அப்படிப்பட்ட ஒரு கட்டுரையை எடுத்து அந்த சமயம் கொடுத்ததுன்னு சொன்னா எவ்வளவு முட்டாள்தனமோ அதே அளவு முட்டாள்தனம் இப்ப நம்ம அந்த சமயங்கள் கொடுத்ததுன்னு சொல்றதும் சமயங்களை பின்பற்றிய அந்த மக்கள் கொடுத்தது. இந்த தெளிவு சீனர்களுக்கும் தாய்லாந்து நாட்டினருக்கும் ரொம்ப அதிகம். இந்த பதிவோட இறுதியா சொல்றது, சமண சமயத்தை ஆய்வு பண்றேன்னு சொல்லிட்டு ஊர்ல ஒரு நாலு பேர் சுத்தி இருப்பாங்க. அவங்க யாருன்னு பார்த்தா அதிக அளவு பகுத்தறிவாதிகளா இருக்காங்க. பகுத்தறிவுக்கும் சமயத்துக்கும் என்ன தொடர்புன்னு தெரியல. அவங்க அந்த சமயத்தை பின்பற்ற போறாங்களா இல்ல அந்த சமயத்தோட நல் கருத்துக்களை வெளியே சொல்ல போறாங்களா? அதுவும் இல்ல. அதே திருட்டுத்தனத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தும் தமிழக இலக்கியத்தை பலி கொடுக்குறாங்க. சமணர்கள் இதை பண்ணாங்க, பௌத்தர்கள் அதை பண்ணாங்க. அவங்களாம் யாரு? அந்த சமயத்தை பின்பற்றிய இந்த மண்ணின் மக்கள். எழுதப்பட்ட காலத்துலதான் அவைகள் இலக்கியங்கள், இன்னைக்கு அவைகள் வரலாறுகள். வரலாறை ஏற்றுக்கொள்ள மட்டும்தான் முடியுமே தவிர அதை மாற்ற முடியாது. ஒரு வரலாற்றுல ஒரு இலக்கியங்களை ஒரு செய்தி நடந்திருக்கு, அதை என்ன பண்ண முடியும்? நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை ஏற்றுக்கொள்ள மட்டும்தான் முடியும். முதல்ல நம்ம இலக்கியங்களை நாம படிக்கணும். அதுல என்ன மாதிரியான நற்கருத்துக்கள் இருக்கோ அதை ஏத்துக்கணும். நற்கருத்துக்கள் இல்லாதது அது சரிதானா அப்படின்னு தர்க்கத்துக்குள்ளாக்கப்படணும். அது தவறுங்கிற பட்சத்துல அதை நம்ம விட்டொழிக்கணும். இப்படி பண்ணும்போது நம்ம இலக்கியங்களிலிருந்து நம்ம செஞ்ச தவறுகளை திருத்திக் கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம தொடர்ந்து முன்னேறலாம். அதை விட்டுட்டு ஒரு இலக்கியங்களை படிக்காமலேயே அதை ஒதுக்குறங்கிறது சரியானது கிடையாது. நம்ம இலக்கியங்களை நம்ம படிக்காதனாலதான் வந்தவங்க போனவங்க எல்லாம் கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சமயத்தை பத்தி நம்ம என்ன தெரியுதுன்னா, அன்னைக்கு அந்த மக்கள் சமயமே இல்லாம வாழ்ந்திருக்காங்க. வியப்பா இருக்குல்ல, சமயமே இல்லாம வாழ்ந்திருக்காங்க. சமயத்தோடு தொடர்பு கொண்டது ஜாதி, ஜாதியும் இல்லை. இன்னைக்குதான் இனம்னு சொன்ன உடனே நம்ம எல்லாம் நெருப்பு விடுறோம். ஆனா அன்னைக்கு இனத்தை கூட பெருசா எடுத்துக்கல. அவங்க எல்லாம் பெருசா நினைச்சது ஒன்னே ஒண்ணுதான். அது என்னன்னா மொழி.
உலகத்திலேயே ஒரு மொழியை வணங்குனது ஒரு கூட்டம் இருக்குன்னா அது இங்க உள்ள கூட்டம் மட்டும்தான். மொழி பற்ற மிகுதியாக்குன கூட்டம் தமிழ் கூட்டம். இங்க வாழ்ந்த மன்னர்களும் மக்களும் ஒரு மொழியை வணங்கியிருக்காங்க. உலக வரலாற்றுல ஒரு கடவுள் இந்த மொழியை பேசினாரு, அதனால அந்த மொழிகள் சிறப்படைஞ்சது, இதுதான் வரலாறா இருக்கு. ஆனா தமிழகத்துல கடவுள் இந்த மொழியை பேசுனனால இந்த கடவுள் சிறப்படைஞ்சார் அப்படிங்கிறது வரலாறா இருக்கு. இந்த வரலாறு தமிழ் சமயங்களுக்கு கொடுத்த கொடை. இனியும் சமயங்கள் கொடுத்த கொடைன்னு நம்ம சொல்லாம தமிழால நம் மக்கள் கொடுத்த கொடைன்னு சொல்லி பழகுவோம். இந்த காணொலி அவ்வளவுதான். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கு பகிருங்க, உறுப்பினராக கை கொடுங்க. நன்றி.